கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மினிமல் சிலபஸ், ஓகேங்களா? ஜென்ரலாக இருக்கக்கூடிய general awareness, science, maths, reasoning, அவ்வளோதான். தொண்ணூறு தொண்ணூறு மணி நேரம் நூறு வினாக்கள் இருக்க போது ஒரே எக்ஸாம் தான், ரெண்டு எக்ஸாம் கிடையாது, ஒரே எக்ஸாம். அடுத்து ஃபிசிக்கலு, அடுத்து நேர் டேரெக்டாக வந்து வந்து பார்த்தீங்கன்னா வேலைகள் தான். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி எளிமையான எக்ஸாமை கண்டிப்பாக எளிமையாக பாஸ் பண்ணவும் முடியும். அப்போ அதுக்காக நம்ம அகாடமியில் ஆல்ரெடி வந்து பேட்சஸ் நம்மளுடைய வேலூர் பிரான்ச், திருச்சி பிரான்ச்சஸில் போய்கிட்டு தான் இருக்குது. அது குறித்து மேலும் இன்ஃபர்மேஷன் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த குரூப் டி எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், ஏன்னா அப்ளை பண்ணுறது தான் ஒரு எக்ஸாமுடைய முதல் ப்ராசஸ். படிக்கிறோம், ஓகேங்களா? அது அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபார்மோஸ்ட் ப்ராசஸ். அப்ளை பண்ணுறது ஃபர்ஸ்ட் கரெக்டாக பண்ணிக்கணும். ஓகே, இது எந்த விதமான தப்பு பண்ணக்கூடாது அப்ளை பண்ணும்போது. ஏன்னா அந்த தப்பு வந்து முன்னாடி வேலை வாங்கினது வரைக்கும் நமக்கு என்ன ஆகும், விரட்டிக்கிட்டே இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் தான் தப்பு பண்ணும்போது. அதனால கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். எனக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு தெரியாது சார், நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எக்ஸாமுக்கெல்லாம் இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக அப்ளை பண்ணுறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணுற ஒரு விதமாக இருக்கும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணுற ஒரு விதமாக இருக்கும். யாராவது சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ தான் புதுசாக அப்ளை பண்ணுறீங்கன்னா வீடியோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்க. எந்தெந்த விஷயத்தை கவனிக்கணும், எந்தெந்த விஷயத்தெல்லாம் கரெக்டாக அப்ளை பண்ணணுங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அப்போ வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு கேண்டிடேட்டுக்கு அப்ளை பண்ணி அதோடைய மொத்த ஸ்கிரீன்ஷாட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? இப்போ நான் வந்து டேரெக்டாக அப்ளை பண்ணி காமிக்க போகிறது இல்லை, ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே ஆல்ரெடி அப்ளை பண்ணி முடிச்ச ஒரு ஸ்கிரீன்ஷாட் தான் நான் காமிக்க போறேன். ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்டிங் லெவல்ல இருந்து எண்டிங் பேமெண்ட் லெவல் வரைக்கும் நான் எப்படி பண்ணணும் கிளியர் கட்டா சொல்லிடுறேன். புரியலனா ஜஸ்ட் கொஞ்சம் மெதுவாக ரீவைண்ட் பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்க, பாஸ் பண்ணி திருப்பி அகைன் கேளுங்க. அப்படியே எனக்கு ஏதாவது டவுட் இருக்கிற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்க. முடிஞ்ச எங்க டீம் வந்து அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? ரைட், போகலாமா? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ண, கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மொபைல்ல பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லேப்டாப்ல பண்ணாலும் பெஸ்ட்டு தான், நெட் சென்டர் போனாலும் பெஸ்ட்டு தான், எப்படினாலும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப்ல பண்ணது தான். ஓகே, மொபைல் அப்படி பண்ணீங்கன்னா டெஸ்க்டாப் மோடு இருக்கும். கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. கூகுள் குரோம்குள்ள டெஸ்க்டாப் மோட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் மூலமா அப்ளை பண்ணிக்கோங்க, கொஞ்சம் எளிமையா இருக்கும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கூகுளில் போயிட்டு நீங்க ஆர்ஆர்பி நல்லா வச்சுக்கோங்க, ஆர்ஆர்பி குரூப் டி அப்ளை அப்படின்னு போட்டுக்கணும். அவ்வளவுதான். ஆர்ஆர்பி குரூப் டி அப்ளை இதுதான் நீங்க வந்து டைப் பண்ண போறீங்க. டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓப்பன் ஆகிறது ஆர்ஆர்பியோட வெப்சைட், சென்னை பிரான்ச்சோட ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அந்த ஃபர்ஸ்ட் லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா உடனே இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். அதனால தான் நான் இதை ஃபர்ஸ்ட் பேஜாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இந்த ஃபர்ஸ்ட் லிங்க் கிளிக் பண்ணா இந்த பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இது வந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன்லாம் வந்திருக்கு காமிக்கும். இதுல வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி சார் இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆச்சா இருபத்தி நாலு போட்டிருக்கேன். போன வருஷமே ஷார்ட் நோட்டீஸ் வந்துட்டு நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அப்போ சிஎன் நம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணணும். ஓகே, இதை ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அடுத்த பேஜ் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இதெல்லாம் வேற நோட்டிஃபிகேஷன், இதெல்லாம் நீங்க எதுவும் டச் பண்ண வேணாம். குரூப் டிக்கான நோட்டிஃபிகேஷன் இதுதான் தெளிவாக கொடுத்துருப்பாருங்க. ஓப்பனிங் டேட் நேற்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு லாஸ்ட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. அப்படி வெப்சைட் எல்லாம் ஹேங் ஆயிரும். ஓகேங்களா? முடிஞ்சா கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் அந்த ரேஞ்சுக்குள்ளேயே பண்ணிடணும் பிப்ரவரிக்குள்ள. ஓகேவா? அப்ப நீங்க நோட்டிபிகேஷன் பார்க்காதவங்க நோட்டிபிகேஷன் படிச்சுக்கோங்க, எஃப்ஐக்யூ என்ன அதை பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ எப்படி அப்ளை பண்ணணும் தெளிவா சொல்லிதான் இந்த பட்டன் நீங்க பிரஸ் பண்ண போறீங்க. பிரஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? எஸ், அதுதான் அடுத்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு டேப்ல இருக்கும்போது இதுல இருந்து தனி டேப் போயிடும். அதுல பண்ணும்போது இந்த மாதிரி ஃப்ரண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல ஒண்ணுமே இல்லை நினைச்சிடக்கூடாது. மேல டாப்ல போனீங்கன்னா அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். ஓகேங்களா? தெளிவா சொல்றேன், மெதுவாக கவனிச்சுக்கோங்க. அப்ளை சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும், நார்மல் பிளாக் கலர்ல இருக்கும். கிளிக் பண்ணீங்கன்னா நமக்கு வந்து ரெட் கலர் மாறும். அதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்னு கிரியேட் அன் அக்கௌண்ட். புதுசா இந்த ஆர்ஆர்பிக்கு நீங்க ஆர்ஆர்பி என்டிபிசி ஆர்பிஎஃப் ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க ரெண்டாவது ஆப்ஷன். ஓகேங்களா? இல்ல சார் நான் இது வரைக்கும் ஆர்ஆர்பி அப்ளை பண்ணதே கிடையாது, நான் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்றேன் அப்படின்னா கிரியேட் அன் அக்கௌண்ட், புதுசா நீங்க அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஆர்ஆர்பியில. அதுக்கப்புறம் தான் நீங்க என்ன பண்ணணும், அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அதுவும் எப்படி பண்ணணும்னு சொல்லிடுறேன். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து எல்லாமே இருந்தது, நான் ஆல்ரெடி அப்ளை பண்ணிருக்கேன் சார், ஆர்பிஎஃப் பிசி வந்து இருந்தது, ஆர்பிஎஃப் எஸ்ஐ வந்து இருந்ததுக்கு அப்ளை பண்ணிருக்கேன், என்டிபிசி தான் அப்ளை பண்ணிருக்கேன்னா நீங்க ரெண்டாவது option already have an account அதை பிரஸ் பண்ணி நீங்க உள்ள போய்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் இந்த கிரியேட் அன் அக்கௌண்ட் அதை பிரஸ் பண்ணீங்கன்னா அடுத்த டேப், அதாவது அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ் இதுதான் இருக்கும். ஓகேங்களா? இதுல நான் எதுவுமே டைப் பண்ணி வைக்கல, அப்ளை பண்ணும்போது இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் டைப் பண்ணி வச்சிடறேன். ஓகேங்களா? இது அடுத்த பேஜ். இதுல தான் நீங்க தெளிவா உங்களுடைய ரெக்கார்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுல போயிட்டு ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? இது உங்களுடைய name sir, country of nationality. அதை நீங்க பிரஸ் இந்த மாதிரி இந்த மாதிரி பட்டன் இருக்கும், அதை நீங்க பிரஸ் பண்ணீங்கனாலே கொடுத்துருவாங்க. இந்தியன் நேபாள் நேபாள் தான் கொடுத்துருவாங்க. அது இந்தியன் தான். ஓகே, அது சிம்பிளான இந்தியன். அடுத்து ஆஸ் பர் ரெக்கார்ட் நல்லா கவனிச்சுக்கோங்க. பர்சனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போறீங்க. பர்சனல் இன்ஃபர்மேஷன்ல நேமு டேட்டா பத்தி ரொம்ப முக்கியம். அதை மட்டும் தப்பு பண்ணிடுறாங்க, எக்காரணத்தை கொண்டு தப்பு பண்ணிடுறாங்க, கேர்ஃபுல்லா பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த நேம் எப்படி கொடுக்கணும்னா உங்களுடைய டென்த் சர்டிஃபிகேட் இருக்கும்ல, டென்த் மார்க் ஷீட், அந்த டென்த் மார்க் ஷீட்ல எப்படி இருக்குதோ அதே மாதிரி கொடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வசந்தகுமார் அப்படின்னு ஒருத்தர் ஒரு நேம் இருக்கு வச்சுக்கோங்களேன். மேபி ஒரு சில பேருக்குல்ல வசந்தகுமார் ஸ்பேஸ் இருக்காது. ஓகேங்களா? ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி ரெண்டு நேம் இருக்கிற பட்சத்தில் ஸ்பேஸ் இருக்கும். உங்க டென்த் சர்டிஃபிகேட்ல எப்படி இருக்கோ அதை மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு சில பேருக்கு இனிஷியல் ஃபர்ஸ்ட் இருக்கும், அதிகபட்சம் எல்லாருக்குமே இனிஷியல் லாஸ்ட் தான் இருக்கும். இப்போ வசந்தகுமார் கே அப்படி இருக்குன்னா வசந்த ஸ்பேஸ் குமார் ஸ்பேஸ் கே, இப்படிதான் இங்க நீங்க வந்து ஆஸ் பர் ரெக்கார்ட்ல சர்டிஃபிகேட்னா டென்த் சர்டிஃபிகேட் மார்க் லிஸ்ட்ல என்ன இருக்கோ அதை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இங்க அதே என்ன பண்ணிருக்கீங்களோ அதே இதை இங்க பண்ணணும், வெரிஃபிகேஷனுக்காக ரெண்டு தடவை பண்ணணும். அடுத்து have you change your name, உங்க நேம் ஏதாவது ரீசன்ட் ட்ரெண்ட்ல சேஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன பண்ணிக்கோங்க, எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அதிகபட்சம் சேஞ்ச் பண்ணிருக்க மாட்டீங்க, அதனால நோ கொடுத்துருங்க. ஓகேங்களா? அடுத்து டேட் ஆஃப் பர்த், அதுவும் உங்களுடைய டென்த் சர்டிஃபிகேட்ல என்ன இருக்குதோ அதுதான் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமானது. ரெண்டு எதெல்லாம் ரெண்டு தடவை கேட்குறாங்களோ அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்டார் போட்டிருந்தா அதெல்லாம் கம்பல்சரி ஃபில் பண்ணணும். அடுத்து செலக்ட் ஜெண்டர். ஓகேங்களா? அதை மெயில் ஃபீமேல் அதெல்லாம் ப்ரெஸ் பண்ணணும். ஓகேங்களா? இஃப் மெயிலா ஃபீமேலா கொடுத்துக்கோங்க, ரெண்டு தடவை கொடுக்கணும். அடுத்து ஃபாதர் நேம் மதர் நேம், இது ஜென்ரலாக உங்க சர்டிஃபிகேட்ல ஒரு சில நேரங்களில் ஒரு சில ஸ்டேட் கவர்மெண்ட்ல சர்டிஃபிகேட்ல ஃபாதர் நேம் மதர் நேம் இருக்குது, நம்ம இதுல இருக்காது மேக்ஸிமம். ஓகேங்களா? அப்படி இருந்ததுன்னா நீங்க ஃபாதர் நேம் கொடுத்துக்கோங்க, retype father name mother name அதே மாதிரி தான். ஓகேங்களா? அதே மாதிரி மேபி எதுலையுமே இல்லைன்னா உங்க ரெக்கார்டு வேற ஏதாவது ரெக்கார்டு இருக்கும்ல, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், டிசி, அதுலலாம் உங்க ஃபாதர் நேம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி கொடுத்துக்கோங்க. முன்னாடி இன்சியலா பின்னாடி இன்சியலா ஸ்பேஸா, இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வராமல் இருக்கும், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ரைட். அப்போ இதை டீட்டெயில் தான் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து என்ன செய்யணும், கீழே அடுத்தது நான் அடுத்த பேஜ் காமிக்கிறேன். அடுத்து உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு உங்களுடைய இன்ஃபர்மேஷன் கரெக்டாக இருக்குங்களோ அந்த அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நீங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இதன் மூலமாக தான் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? உங்க வீட்டுக்கு தபாலோ எதுவும் வராது. ஓகேங்களா? ஜஸ்ட் உங்களோட இமெயில் மொபைல் மூலமாக தான் எல்லா இன்ஃபர்மேஷன் ஷேர் செய்வாங்க. ஓகே, அப்போ உங்களுடைய இமெயில் அட்ரஸை தெளிவாக கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? உங்க இமெயில் அட்ரஸ் ஜிமெயிலோ யாஹூவோ ஆர்கோட்டோ ஏதோ ஒன்று, அந்த இமெயில் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அந்த இமெயிலுக்கு ஒரு ஓடிபி, ஜெனரேட் இமெயில் ஓடிபின்னு இருக்கும். இதை நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா இமெயிலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓகே, அந்த வெரிஃபிகேஷனுக்காக அந்த ஓடிபியை வந்தோடனே அதை கொடுத்துடணும். என்ன ஓடிபி வருதோ அது ஆறு டிஜிட் கொடுத்துடணும். அடுத்து உங்க மொபைல் நம்பர், நீங்க எந்த நம்பரை பெர்மனண்டா வச்சிருப்பீங்களோ அந்த நம்பர், அண்ணன் நம்பர், அக்கா நம்பர், மாமா நம்பர், சித்தப்பா நம்பர்லாம் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு உங்க நம்பரை கொடுங்க. ஓகேங்களா? அப்போ உங்க நம்பர் கொடுத்தீங்கன்னா அதுலயும் ஜெனரேட் மொபைல் ஓடிபி இருக்கும். ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அங்கேயும் ஒரு மூணு டிஜிட், ஓகே, ஆறு டிஜிட் இருக்கும், அதை நீங்க வந்துடும். ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமானது, please enter your Aadhaar card number, ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஆதார் கார்டு ஏன்னா எல்லா எல்லாத்தையும் ஆதாரோட வெரிஃபிகேஷன் பண்ணால ஆதார் கார்டு நம்பரை நீங்க டைப் பண்ண போறீங்க. அது கிட்டத்தட்ட பதினாலு டிஜிட் இருக்குது. அந்த ஆதார் கார்டு நம்பர் டைப் பண்ணீங்கன்னா ஜெனரேட் ஆதார் ஓடிபி, இங்க தான் நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வரும். ஏன் அப்படின்னா சின்ன வயசுல நீங்க ஆதார் எடுத்திருப்பீங்க. ஆதார் எடுத்திருக்கும் போது மேபி உங்க வீட்டுல மொபைல் இருந்திருந்தா உங்க வீட்டுல யாருக்கிட்ட யாரோ மொபைல் இருந்திருக்கோ அந்த மொபைலோட கனெக்ட் பண்ணிருப்பாங்க. அந்த நம்பருக்கு தான் ஓடிபி போகும். அந்த போன் இருக்காது, மிஸ் ஆயிருக்கும், நிறைய ப்ராப்ளம் நடக்குது. அதனால மேபி யாருக்கிட்டையாவது ஆதார் கூட மொபைல் நம்பர் கனெக்ட் பண்ணலன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்ல பண்ணிக்கலாம். பக்கத்துல இருக்கக்கூடிய தாலுகா ஆஃபீஸ்ல இந்த ஆதார் கேம்ப் எங்க நடக்குதோ அங்க போயிட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படி பாத்தீங்கன்னா உங்க ஆதார் நம்பரோட இப்போ நீங்க கையில வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பர், வேற ஏதாவது மொபைல் நம்பர் இருந்தா கூட அதை நான் மாத்தணும் சொல்லி நீங்க எழுதி கொடுத்தீங்கன்னா அதை மாத்திடுவாங்க. மாத்திட்டு இங்க வந்தீங்கன்னா ஓடிபி வரும். ஓகேங்களா? மொபைல் இல்லைன்னா ஓடிபி வராது. இது அப்ளை பண்றதுக்கு இதுவும் மஸ்ட் தான். ஓகேங்களா? எஸ், இதுவும் மஸ்ட் தான். ஓடிபி கொடுத்துருக்காங்களா, மஸ்ட் தான், கண்டிப்பா இதையும் கொடுத்துக்கணும். அடுத்து I have hereby authorise, அது இது வந்து உங்களுக்கு ஒரு என்னது ஒரு வார்னிங் மாதிரி, அதாவது இதை நீங்க இப்போ வாசிட்டீங்க, இதான் கரெக்டாக கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு கொடுக்கணும். இதை கிளிக் பண்ணீங்கன்னா டிக் விழுந்துரும். டிக் விழுந்ததுக்கு அப்புறம் ஒன் டைம் பாஸ்வேர்ட். ஓகே, இந்த பாஸ்வேர்டை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். மேக்ஸிமம் எளிமையாக போட்டுக்கோங்க. ரொம்ப கடினமா என்ன நம்ம பேங்க் பாஸ்புக்காக போடுறோம், சரி பேங்க் பாஸ்வேர்டாக போடுறோம், எளிமையானதை போட்டுக்கோங்க. உங்க நேம், டேட்டா இந்த மாதிரி ஏதாவது கம்பைண்டா அந்த ஒரு மூணு விதமான கேரக்டர் கொடுத்துருப்பாங்க, இதிலே சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், ஸ்மால் லெட்டர் இருக்கணும், ஒரு சிம்பிள் ஏதாவது இருக்கணும், ஒரு வந்து நம்பர்ஸ் ஏதாவது இருக்கணும். இந்த மாதிரி நீங்க மிக்ஸ்டா அது மேக்ஸிமம் இப்போ வசந்தகுமார் போடுறோம் அப்படின்னா வி போட்டுக்கோங்க, ஃபர்ஸ்ட் கேப்ஸ் போட்டுக்கோங்க, அடுத்து எஸ்ஏஎன்டிஹெச் அவ்வளோதான் வசந்த. ஓகே, இதை போட்டு ஏதாவது சிம்பிள் போட்டுக்கோங்க, அட்டு அப்படி இல்லைன்னா ஹேஷ்டேக் இந்த மாதிரி சிம்பிள் போட்டு ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி மேக்ஸிமம் இந்த மாதிரி சிம்பிளாக பாஸ்வேர்டு வச்சுக்கோங்க. அப்புறம் ஞாபகம் இருக்கும், சும்மா அதுக்கப்புறம் மறந்து போயிடும். கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு I am not robot இதையும் ப்ரெஸ் பண்ணணும். ஓகேங்களா? ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அடுத்து லாஸ்ட்டாக இது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் preview and create an account இதை கொடுக்கணும். இந்த இதை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ப்ரிவியூ காமிக்கும். ப்ரிவியூ காமிச்சதுக்கு அப்புறம் டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணிடணும், அப்படியே லாக் அவுட் ஆயிரும். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக இந்த பேஜ்ல இருந்து வெளியே வந்துடும். இந்த பேஜ்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அடுத்து இந்த பேஜ் வரும். ஓகேங்களா? இங்கே தான் நீங்கள் அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. இங்கே உங்களுடைய ஐடி, ஓகேங்களா, உங்களுக்கு கிரியேட் ஆன ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டு. ஓகே, இந்த ஐடி மேக்ஸிமம் உங்களுடைய மொபைல் நம்பராக தான் இருக்கும். ஓகே, என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் இருக்கும். பாஸ்வேர்டு நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அது இருக்கும். ஓகே, அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கேட்கும், ப்ரெஸ் பண்ண சொல்லும். அதை நீங்கள் HOW APPLY கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக அடுத்து இந்த பேஜ் வரும். இது இங்கே இருந்தால் முக்கியமான பேஜ். ஓகேங்களா? இதுல இருந்து ஸ்டார்ட் ஆக போது இதுலேயே தெளிவாக கொடுத்துருக்காங்க என்னென்ன லாங்குவேஜில் எக்ஸாம் நடக்குதுன்னு சொல்லிட்டாங்க. தமிழ், தெலுங்கு இருந்த பதிமூணு லாங்குவேஜ், ரீஜனல் லாங்குவேஜில் இங்கிலீஷ்ல நடக்க போகுது. ஓகேங்களா? ஆன்லைன் அப்ளிகேஷன் இதை ப்ரெஸ் பண்ணணும். ஓகேங்களா? இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இது எதுவும் அப்ளை பண்ண இது எதுவும் கிளிக் பண்ற மாதிரி இருக்காது. இதை மட்டும் நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும், ஆன்லைன் அப்ளிகேஷன். அடுத்து நேரா வந்தீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதுல ரெண்டு விதமான நோட்டிபிகேஷன் நீங்க அப்ளை பண்ணலாம் காமிச்சிருப்பாங்க. நமக்கு இது தேவை கிடையாது, இது நம்ம பேச போறது கிடையாது. இது மட்டும் தான் முக்கியம், இந்த பேஜ் தான். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நோட்டிபிகேஷன் நம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல நீங்க இந்த இதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா அதுல இம்பார்ட்டன்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சென்னை, அப்புறம் வந்து டெல்லி, அப்புறம் வந்து கல்கட்டா, அந்த மாதிரி ரீஜன் இருக்கும். அதுல நீங்க சென்னை கொடுக்கணும். ஏன்னா நம்ம சென்னை ஜோன் தானே. சென்னை கொடுத்தீங்கன்னா I am not currently debarred by any R R B. அதாவது நீங்க ஆர்ஆர்பி எக்ஸாம்ல எதனால நீங்க வந்து எக்ஸாம் எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போடுறேன்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணி டிக் ஆயிரும். அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்ங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணோடனே அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்த பேஜ் இதுதான். ஓகேங்களா? இங்க இருந்தா நீங்க ஸ்டார்ட் பண்ண போறீங்க. இந்த பேஜ்ல இருங்க ஒரே நிமிஷம். இந்த பேஜ்ல நீங்க ஆல்ரெடி கொடுத்த இன்ஃபர்மேஷன் ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிரும். நீங்க தனியா ஒரு சில இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ண தேவையில்லை. For example name, date of birth, age, அப்பாவுடைய பேர், அம்மாவுடைய பெயர், gender, email address, mobile number, இது வரைக்கும் நீங்க ஆல்ரெடி அக்கௌண்ட் கிரியேட் பண்றதுக்காக கொடுத்துருப்பீங்கல்ல, அது வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காவே ஃபில் ஆயிரும். ஓகேங்களா? எந்த விதமான டவுட் கிடையாது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நீங்க தான் கிளிக் பண்ணணும். மேரிட்டல் ஸ்டேட்டஸ், கல்யாணம் ஆயிருக்கா ஆகலையா, மேரிடா அன்மேரிடா. ஓகேங்களா? அடுத்து என்ன ரிலீஜன், ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டியனா, இது ரிலீஜன். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் இருக்க போது. மதர் டங், ஓகேங்களா? உங்களுடைய மதர் டங் தாய்மொழி என்ன, தமிழா தெலுங்குவா, மேக்சிமம் அதுதானே இருக்கும் தமிழ்நாட்டில். அப்போ தமிழா கொடுத்துக்கோங்க. அடுத்து choose the language of the examination, ரொம்ப முக்கியம். இது தப்பு பண்ணீங்கன்னா போச்சு. ஓகேங்களா? இதுல நீங்க மெயினா நீங்க தமிழ் மீடியத்துல இருந்து நான் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கேன் சார்னா தயவு செஞ்சு தமிழ் கொடுத்துருங்க. ஓகேங்களா? இதுல சார் எனக்கு இங்கிலீஷ் தான் கம்ஃபர்டபுள் அப்படின்னா இங்கிலீஷ் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷனுக்காக, உங்களுடைய ஐடென்டிஃபி பர்சனல் ஐடென்டிஃபிகேஷனுக்காக ஒரு ரெண்டு ஐடென்டிஃபிகேஷன் மார்க் கொடுக்கணும். ஓகேங்களா? எங்கேயாவது மச்சம் இருந்ததுன்னா எங்கேயாவது தழும்பு இருந்ததுன்னா அதை கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கையில, காலில், முகத்துல எங்கேயாவது இடத்துல மச்சமோ தழும்போ இருக்கும்ல, அதை ஒரு ஐடென்டிஃபிகேஷன் மார்க்காக ரெண்டு இடத்துலையும் கொடுத்துக்கோங்க. வேற வேற விஷயத்துக்கு கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துடணும். அடுத்து அடுத்து அது கீழே அதே பேஜ்லேயே அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி. ஓகேங்களா? நீங்க என்ன கம்யூனிட்டி? ஓகேங்களா? பிசி, எம்பிசி, பிசிஎம் இந்த மூணு கம்யூனிட்டியில தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா அவங்க எல்லாரும் ஓபிசின்னு கொடுக்கணும். எஸ்சியா இருந்தா எஸ்சி தான், எஸ்சிஏவா இருந்தாலும் எஸ்சி தான் கொடுக்கணும், எஸ்டியா இருந்தால் எஸ்டி கொடுத்துக்கோங்க. இல்லை சார் நான் ஜென்ரல் ஓசியில் வரேன்னா அன்ரிசர்வ்டு யூஆர்னு இருக்கும், அதை கொடுத்துக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். நான் மேக்ஸிமம் எல்லாமே எல்லா கம்யூனிட்டியும் சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறது எல்லாமே சொல்லியாச்சு. அன்ரிசர்வ்டு கொடுத்தாச்சா? இதுதான் கொடுத்துருக்கோம். அடுத்து பிரசன்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ். ஓகேங்களா? இப்போ நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாரும் சொந்த ஊர் தான் இருக்கீங்கன்னா ஒரு அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. டிக் if permanent address ரெண்டுமே சேம்னா அதை அப்படியே கொடுத்துருக்கோம். தெளிவாக கொடுத்துருவோம். உங்க ஸ்டேட்டு, உங்க டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய அட்ரஸ், அது உங்க ஆதார்லையோ ஓட்டர் ஐடி என்ன இருக்கோ, உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய பின்கோடு ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா இதை வச்சு வந்து பின்னாட்கள் வெரிஃபிகேஷன், சின்ன வெரிஃபிகேஷன் நடக்கும். ஓகேங்களா? கொடுத்துட்டு சேவ் கொடுத்துக்கணும். ஒவ்வொரு பேஜுக்கும் சேவுங்கிறத கொடுத்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் போங்க. சரிங்களா? சேவ் கொடுத்துட்டு அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்து புதுசா இன்னொரு டேப் ஓப்பன் ஆகும். இது ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் தான். ஓகேங்களா? பாருங்க, பர்சனல் டீடைல் முடிஞ்சது. அடுத்து அதர் டீடைல் போறீங்க. நீங்க எக்ஸ் சர்வீஸ் மென்னா அப்படின்னு கேட்பாங்க. எக்ஸ் சர்வீஸ் மென்னா ராணுவத்திலிருந்து வந்திருக்கீங்களா? இருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. இல்ல பசங்களா இருந்தீங்கன்னா நோ கொடுத்துருங்க. அடுத்து person with bench mark disability, ஊனமுற்றோரா அப்படின்னு கேட்கிறாங்க. ஊனமுற்றோரா இருந்தா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அடுத்து ரொம்ப முக்கியமானது ஸ்கிரைப். ஸ்கிரைப்னா உங்களுக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு உங்களுக்கு யாராவது அசிஸ்டன்ட் தேவையா? ஓகேங்களா? அதாவது இது வந்து பிளைண்டா இருக்க பீப்புளுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தா ஏதாவது குறைபாடு இருக்கக்கூடிய பீப்புளுக்கு மட்டும்தான் ஸ்கிரைப் தேவைப்படும். இதை மேற்படி நார்மல் பீப்புளுக்கு ஸ்கிரைப் தேவைப்படாது. நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து எக்கனாமிக்கலி பேக்வேர்டு கிளாஸா இருக்கீங்களா? இது அதிகபட்சம் நோ தான். ஓசியில எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வரும், அதுவா இருந்தாங்கன்னா ஓபிசியில் எங்கேயாவது வந்தீங்கன்னா மட்டும்தான் கொடுக்குது. இது மேக்ஸிமம் நோ தான் இருக்கும். அடுத்து are you an employee of Indian Railway? Indian Railway already எம்ப்ளாயா வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அடுத்து கரண்ட் எம்ப்ளாயி டீட்டெயில்ஸ், கரண்டா எங்கேயாவது வேலை பார்த்துருக்கீங்களா அப்படின்னா நம்ம அதிகபட்சம் வேலை பார்க்கறனால அப்ளை பண்றோம், மேக்ஸிமம் அன்எம்ப்ளாய்டு அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரே பேஜ் தான், என்ன முடியல அந்த பேஜ் தான். அடுத்து Name of the current department organisation. நம்ம எங்கேயும் வேலை பார்க்கறோம்னா அந்த டிபா அந்த டீட்டெயில் எதுவும் கொடுக்க வேணாம். வேலை பார்த்தீங்கன்னா தான் என்ன டீட்டெயில், எந்த கம்பெனி எதுவும் கேட்பாங்க, அதனால அது கொடுக்க வேணாம் அதிகபட்சம். அடுத்து டீட்டெயில் ஆஃப் கோர்ஸ் கம்ப்ளீட்டட், அதாவது என்ஏசின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் உண்டு ரயில்வேல, அதை கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா இது எஸ் கொடுத்துக்கோங்க. கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்னன்னே தெரியல அப்படின்னா விட்டுருங்க, நோ கொடுத்துருங்க. ஓகே, அடுத்து ரொம்ப முக்கியமானது ஃபீஸ் பே பண்ணணும். அதுக்கான டீட்டெயில்ஸ், நீங்கள் எந்த அக்கௌண்ட்ல இருந்து ஃபீஸ் பே பண்றீங்களோ அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் ரீஃபண்ட் வரும். திருப்பி சொல்றேன், ஓகேங்களா? இந்த எக்ஸாமுடைய ஃபீஸ் வந்து ஐநூறு ரூபாய். அந்த ஐநூறு ரூபாயை நீங்க எக்ஸாம் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். அந்த ரீஃபண்ட் எங்க ஆகும்? நீங்க எந்த அக்கௌண்ட்ல இருந்து பே பண்ணீங்கன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் ரிவர்ஸ் ஆகும். அதனால மேக்ஸிமம் உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து பே பண்ணுங்க. நான் கடைசி பே பண்ற ஆப்ஷன் காமிக்கிறேன். கார்டு வச்சு பே பண்ணிக்கலாம், யூபிஐ வச்சு கூட பே பண்ணிக்கலாம் தாராளமா. மொபைல் ஃபோன்ல இருக்குது, ஸ்கேன் பண்ணி கூட பே பண்ணிக்கலாம். அசால்ட்டா டீ குடிச்சா பே பண்றோம், அதே மாதிரி இதுக்கு பே பண்ணிக்கோங்க. அப்போ ரீஃபண்ட் Of fee account holder name, உங்க நேமா அம்மா அப்பா அக்கௌண்ட் யார் அக்கௌண்ட் அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து refund fee bank account number தெளிவாக கொடுத்துக்கோங்க. பேங்க் அக்கௌண்ட் நம்பரை திருப்பி ஒரு தடவை கொடுத்துக்கோங்க கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக. அடுத்து உங்க பேங்கோடைய ஐஎஃப்எஸ்சி கோடுன்னு இருக்கும், உங்க பாஸ்புக்கில் இருக்கும் பார்த்துக்கோங்க. ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுத்துக்கோங்க, கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஐஎஃப்எஸ்சி கோடை வச்சு இது ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆயிரும். நீங்க கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆயிரும். சேவ் கொடுத்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து டீட்டெயில்ஸ் உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். இது ஒரு டென்த் லெவல் குவாலிஃபிகேஷன் எக்ஸாம்னால வேற எந்த சர்டிஃபிகேட்டுக்கும் இதுக்கு நீடு கிடையாது. வெறும் டென்த் சர்டிஃபிகேட்டை மட்டும் நீங்க அப்லோட் பண்ணா போதும். அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. மெட்ரிகுலேஷன் ஆர் எஸ்எல்சி. ஓகேங்களா? அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம குவாலிஃபிகேஷன்ல கொடுத்ததுனால அது ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி ஆயிரும். அதுக்கப்புறம் டிசிப்ளின் இதெல்லாம் இருக்கும், தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் இதெல்லாம் கொடுத்துக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி ஆயிட்டுனா விட்டுருங்க. இதெல்லாம் நீங்க எக்ஸாம் பாஸ் பண்ண இயர் இதெல்லாம் என்ட்ரியாக கொடுத்துக்கோங்க. ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா எடிட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அதை அப்படியே கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் எஸ்எஸ்எல்சி கிளிக் பண்ணீங்கன்னா எஸ்எல்சி வரும், அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட். ஓகேங்களா? இதில் ஆடு கொடுத்து இதை பண்ணணும். எதுவுமே இல்லைன்னா ஆடு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அடுத்து ரொம்ப முக்கியமானது உங்களுடைய போட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர், அதுதானே உங்க மெயின். ஓகேங்களா? போட்டோ ரீசன்ட் போட்டோவா இருக்கட்டும். ஓகேங்களா? பேக்ரவுண்ட் ஒயிட் தான் இருக்கணும். ஓகேங்களா? இதை நான் பிளர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? பேக்ரவுண்ட் கம்பல்சரி ஒயிட் தான் இருக்கணும். ஓகேங்களா? திருப்பி சொல்லிட்டேன். இதுல சாம்பிள் ஆஃப் ரிஜெக்ஷன். ஓகேங்களா? எந்த மாதிரியெல்லாம் செல்ஃபி எடுக்கிறது, ஓகேங்களா, திரும்பி இருந்து போட்டோ எடுக்கிறது, பேக்ரவுண்ட் வந்து ப்ளூவா இருக்கிறது, சாஞ்சி இருக்கிறது, இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் அப்ளிகேஷனே எடுத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ பேக்ரவுண்ட் ஒயிட்டா தான் இருக்கணும். சைஸ் பாருங்களேன், சைஸிங் கொடுத்துருப்பாங்க. ஐம்பது கேபில இருந்து நூறு கேபி இருக்கணும். ஜேபிஜே ஜேபிஇஜி ஃபார்மேட் தான் இருக்கணும். பிக்சல் முன்னூத்தி இருபது இன்ட்டு இருநூத்தி நாற்பது பிக்சல் தான் இருக்கணும். இதெல்லாம் கிளீனாக கொடுத்துருக்காங்க. இதுல ப்ரௌஸ் கொடுத்துட்டு உங்க மொபைலையோ சிஸ்டத்துலயோ எதுல பண்றீங்களோ அதுல இருந்த போட்டோவோ வச்சுக்கோங்க. ப்ரௌஸ் கொடுத்துருங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர். அடுத்து இதே மாதிரி சிக்னேச்சர் வந்து முப்பதுல இருந்து ஐம்பது கேபி இருக்கணும். அதுவும் பிக்சல் கொடுத்துருக்காங்க. சிக்னேச்சர் ப்ரௌஸ் கொடுத்தீங்கன்னா சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சேவ் அப்படின்னு கொடுத்துடணும். ஓகேங்களா? சேவ் கொடுத்தீங்கன்னா தான் சேவ் ஆயிரும். அடுத்து ரொம்ப முக்கியமானது குரூப் டியோடைய போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். நீங்க எந்த அளவுக்கு நல்ல மார்க் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதுக்குரிய போஸ்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க டாப் ரேங்க் நல்ல மார்க் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பமான போஸ்ட், நீங்க எந்த இடத்துல வேலை பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த போஸ்ட்டை அப்படியே இது அப்படியே ப்ரெஸ் பண்ணி இழுத்து கொண்டு வந்து இங்க விடணும். ஓகேங்களா? அதை நான் காமிக்கிறேன், சொல்றேன். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் போஸ்ட் வந்து நிறைய போஸ்ட் இருக்கும். இதுல ஒரு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு போஸ்ட் வகையும் இருக்கும். ஓகேங்களா? ஒர்க் ஷாப்ல ஐ ஐசிஎஃப் வேலை பார்க்குறீங்களா, சதர்ன் ரயில்வேல வேலை பார்க்குறீங்களா? ஐசிஎஃப்னா ஒரே இடத்துல தான் வேலை. ஓகேங்களா? சதர்ன் ரயில்வேனா சென்னை ரீஜன் எல்லா இடத்துலையும் எங்கனாலும் வேலை இருக்கலாம். ஓகேங்களா? அது லோகோ ஷீட், எலக்ட்ரிக்கல், அப்புறம் பிரிட்ஜு, கேரேஜ், வேகன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இது என்ன செய்யணும் அப்படின்னா அடுத்த போட்டோ பாருங்களேன். ஆ எஸ், இது அப்படியே ப்ரெஸ் பண்ணி மவுஸோ அல்லது நம்ம மொபைலை ப்ரெஸ் பண்ணி அப்படியே தூக்கி இந்த பாக்ஸ்குள்ள விடணும். இதில் நீங்கள் எதை ஃபர்ஸ்ட் வச்சிருக்கீங்களோ அது ஒன் டூ த்ரீ ஆர்டர்ல வரும். ஓகேங்களா? ஒரு சில போஸ்ட் எனக்கு விருப்பம் இல்லைன்னா அதை இங்கேயே வச்சிடணும். ஆனால் மேக்ஸிமம் எல்லாரும் என்ன பண்ணிடுங்க, இங்கே எத்தனை போஸ்ட் எலிஜிபிள் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே வச்சிடணும். ஓகேங்களா? அப்போதான் நமக்கு ஏதாவது ஒரு வேலையாவது கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ எல்லாத்தையும் கொண்டு விட்டுறணும். நான் உதாரணத்துக்காக இங்கே விட்டுருக்கேன், இங்க இருந்து எடுத்துக்கிறது காமிக்கிறதுக்காக விட்டுருக்கேன். அப்போ இங்கே எல்லாத்தையும் வச்சிடணும். வச்சிட்டீங்கன்னா அடுத்து கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இதெல்லாம் டிக் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி டிக் ஆயிரும், டிக் ஆயிரும். பிளேஸ் நீங்கள் எங்கே வச்சு அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த பிளேஸ் கொடுத்துக்கோங்க. இது ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆயிரும். சேவ் கொடுத்துக்கோங்க. ப்ரிவியூ அப்ளிகேஷன் ரொம்ப முக்கியமானது. ப்ரிவியூ கேட்கும். ப்ரிவியூ நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய மொத்த டீட்டெயில் நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ அது ஒரு பேஜாக காமிக்கும். ஓகேங்களா? அதுதான் ப்ரிவியூ அப்ளிகேஷன். அப்படி நீட்டாக உங்கள் name, father name, S S L C number இதெல்லாம் வந்து கிளியர் கட்டாக கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். நம்ம தானே கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டீங்கன்னா அங்கே தான் தப்பு வரும். ஓகேங்களா? உங்களுடைய கம்யூனிட்டி கரெக்டாக இருக்கா, நேம் கரெக்டாக இருக்கா, மார்க் கரெக்டாக, சரி நம்மளுடைய எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் நம்பர் அதுதான் முக்கியம். ஓகேங்களா? அது கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு அதான் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் செக் பண்ணி account number, account holder number இதெல்லாம் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? செக் பண்ணிட்டு லாஸ்டா I have ரீசெக்டு அதை கிளிக் பண்ணிட்டு சப்மிட். எடிட் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா எடிட் பண்ணுங்க, இல்லையா டைரக்டா சப்மிட் கொடுத்துருங்க. ஒன்ஸ் சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களால் எடிட் பண்ண முடியாது, அதுலேயே மேலே எரர் எரர் காமிக்கும். ஓகேங்களா? ஒன்ஸ் நீங்க சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, அடுத்து எதுவுமே வந்து காமிக்காது உங்களுக்கு. ஓகேங்களா? ரைட். அடுத்து நேராக பேமெண்ட் ஆப்ஷன் தான். ஓகேங்களா? அடுத்து நேராக என்ன பேங்க் அக்கௌண்ட் நீங்க கொடுக்குறீங்களோ அந்த பேமெண்ட் ஆப்ஷன் தான் லாஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? எப்படி பேமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? நீங்க சப்மிட் கொடுத்ததுக்கு அப்புறம் பே கேட்கும். பே கொடுத்தோன்னே ஒரு விதமான பே இருக்கும். ஓகேங்களா? கார்டு வச்சு அது பேமெண்ட் சொல்லிட்டு ஐநூறு ரூபாய் ஃபீஸ் இருக்கும். பே வித் எஸ்பிஐ இபே தான். ஓகேங்களா? ஒரே ஆப்ஷன் தான். அதை கொடுத்தீங்கன்னா அதுக்கடுத்து ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். என்டர் யூபிஐ ஐடி, அந்த யூபிஐக்குள்ள போய் போனீங்கன்னா ஓகேங்களா, debit card, credit card, internet banking, U P I மூணு விதமாக இருக்குது. இப்போ சிம்பிளானது யூபிஐ தான். யூபிஐ பண்ணிக்கோங்க. யூபிஐ கொடுத்துட்டு யூபிஐ ஐடி மூலமாக பண்றீங்க, கியூஆர் கோடு ஸ்கேன் பண்றீங்களா, எதை கொடுத்துட்டீங்கன்னா டேரெக்டாக பே நவ் கொடுத்துட்டீங்கன்னா ஐநூறுரூவா ஈஸியாக வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். அதோட மொத்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சுது. ஓகேங்களா? அப்போ ரொம்ப எளிமையானது அப்ளை பண்ணுறது, கடினமானது கிடையாது. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். இதை மீறியும் ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன டவுட் இருக்கும். சார் நான் இது பண்ணலை, எனக்கு இது தப்பாக இருக்குது, இது எனக்கு மிஸ்டேக் வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சின்ன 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 எரர் இருக்கும். அது இருந்ததுன்னா யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் விசாரிங்க. அப்படி இல்லைன்னா முடிஞ்சால் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அகாடமியில் படிக்கக்கூடிய பசங்க நீங்கள் ஏதாவது டவுட் இருக்கிற பட்சத்தில் ஆஃபீஸ் ரூமில் விசாரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது குறித்து நம்ம மேலும் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இதுதான் ரொம்ப கிளியர் கட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இதில் ஏதாவது ரொம்ப கரெக்ஷன் ஏதாவது இது பண்ணணும் மாற்றணும் அப்படி இப்படின்னு இருந்ததுன்னா அது குறித்து அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். நம்மளுடைய யூடியூப்லேயும் ஆர்ஆர்பி குரூப் டிக்கான அடுத்தடுத்த வீடியோஸ் ப்ளே பண்ணிட்டு இருக்கு. அகாடமிலையும் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. டெஸ்ட் எல்லாமே இன்க்ளூட் தான் அந்த கிளாஸஸ்ல. யூடியூப் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம்ம மேலும் அப்டேட் கொடுத்தே இருக்கோம். Thank you.